Hi friends and family, நான் உங்கள் Travel With Radii. நம்ம மாணிக்க வாசகரோட திருவாசக வரிகளை இது வரைக்கும் 89 வரிகளுக்கான விளக்கத்தை பார்த்துருக்கோம். இப்போ அடுத்த 5 வரிகளுக்கான விளக்கத்தை பார்க்க போகிறோம். திருவாசகத்தை மாணிக்க வாசகர் ஒரு பாடலாக மட்டும் பார்க்கல, அதுக்குள்ள வந்து ஒரு வாழ்க்கையோட மிகப்பெரிய சூட்சுமமே இருக்கு. அந்த சூட்சுமத்தை எவ்வளோ ஈஸியாக சொல்லியிருக்காரு பாருங்களேன் மாணிக்க வாசகர். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வேற்று விகார விடக்குடமின் உள்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரனே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப் புழுக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே தில்லையுள் கூத்தனே. இந்த வரிகளுக்கான விளக்கத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வேற்று விகார விடக்குடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன்.
இந்த உடம்புங்கிறது ஒரு வாடகை வீடு மாதிரி. இதுக்குள்ள நம்ம ஏகப்பட்ட ஆசைகள், கோபங்கள்னு ஏகப்பட்ட விகாரங்களை மாத்தி மாத்தி கொடுத்துட்டே இருக்கோம். விகாரங்கள் அப்படின்னா மாற்றங்கள். இந்த மாற்றங்களை வந்து நம்ம மாத்தி மாத்தி கொடுத்துட்டே இருக்கோம் இல்லையா? அதனால இந்த கூண்டுக்குள்ள, இந்த சதை கூண்டுக்குள்ள நம்மளோட ஆத்மா மாட்டிக்கிட்டு என்னால இங்க இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கத்துதான். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த உடம்புங்கிற இந்த சிறைக்குள்ள இருந்து நம்மளை விடுவிக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு மாணிக்க வாசகர். இந்த மாதிரி நம்ம லைஃப்ல வந்து தினம் தினம் ஒரு விதமான எமோஷன்ஸ், தினம் தினம்னு கூட சொல்ல முடியாது, நிமிஷத்துக்கு நிமிஷம் கூட நம்ம எமோஷன்ஸ் வந்து மாறிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்மளோட எமோஷன்ஸை நமக்கு கட்டுப்படுத்த தெரியணும். அதாவது நமக்குள்ள இருக்கிற ஒரே எமோஷன் என்னவா இருக்கணும்னா அமைதி, சாந்தம், இதெல்லாம் தான் இருக்கணும். கடவுளை பற்றின நினைவுகள் அந்த மாதிரி தான் இருக்கணும். இதுதான் இங்க மாணிக்க வாசகர் நமக்கு சொல்ல வர கருத்து. அடுத்த வரிகளுக்கான விளக்கத்துக்கு போகலாம். பொய் வசஸ் மெய், போற்றி புகழ்ந்து பொய் கெட்டு மெய்யானார். நம்ம எது மேலெல்லாம் வந்து பற்று வச்சிருக்கிறோமோ, அதாவது பணம், பதவி, சொந்தம், இது எல்லாமே பொய். அப்போ மெய்யெல்லாம் என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம சிவபெருமான மனசுல நினைச்சிட்டு அமைதியா கண்ணை மூடி தியானம் பண்ணோம் அப்படின்னா இது ஒரு நாள்ல நடக்கிறது கிடையாது. தினம் தினம் அமைதியா கண்ணை மூடி தியானம் பண்ணோம் அப்படின்னா உண்மையான நிலை என்ன, அதாவது உண்மையான ஆன்மீக அறிவு என்ன அப்படின்றது வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகள் மூலமா மாணிக்க வாசகர் நமக்கு சொல்லியிருக்காரு. மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே. நல்லதோ கெட்டதோ நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அது கர்மா தான். அதனால நம்ம வந்து இந்த வாழ்க்கை சுழற்சியில திரும்ப திரும்ப நம்ம பிறந்துகிட்டே இருக்கோம். அதுக்கெல்லாம் இந்த கர்மா தானே காரணம். ஸோ நம்ம இந்த மாதிரி திரும்ப பிறக்காம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா நமக்கு சிவனோட அருள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் இந்த வரிகள்ல சொல்லியிருக்காங்க. கள்ளப்புழுக்குறும்பை கட்டழிக்க வல்லானே. இந்த உடம்பு இருக்கே ஒரு ஏமாத்துக்காரங்க. கண்ணு ஒன்று கேட்கும், நாக்கு ஒன்று கேட்கும். இந்த ஆசைங்கிறது நம்மள ஒரு 3 பெரிய கயிறால கட்டி போட்டிருக்கு. அதாவது 3 மலங்கள், மாயை, கண்மம், அதுக்கப்புறம் ஆணவம் அப்படின்ற அந்த 3 கயிறால கட்டி போட்டிருக்கு இல்லையா? இது எல்லாத்தையும் நம்ம உடைச்சிக்கிட்டு நம்ம இதுல இருந்து பந்தங்களெல்லாம் விட்டு வெளியே வரணும் அப்படின்னா அது சிவனால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையா நம்பி நம்ம சரணாகதி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் இந்த வரிகள்ல சொல்லியிருக்காரு. நள்ளிருளில் நட்டம் பயின்று